இன்னைக்கு கொஞ்சம் ஆடுகள் வரத்து நல்லா இருக்கு அப்படின்னாங்க. உள்ள போய் பார்ப்போம். குட்டிகள் நல்லா கரும்போர் ஆடு. இங்க 2 குட்டி, 4 குட்டி இருக்கு ஒண்ணு போல. இதெல்லாம் வாங்கி கட்டியாச்சு. இதெல்லாம் இதுவும் வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது 2 எட்டயபுரம் பொட்டு கடா குட்டி, ஒரு 3 மாசம் இருக்கும். இளங்குட்டிகள்.
இல்லையா? வீட்டுக்கோட்டை.
கொடியாடெல்லாம் இருக்கு.
பார்த்தா
தூத்துக்குடி. ஆமா,
அது வண்டியில குடல் வந்து கிடக்கு, அதை போய்
தூத்துக்குடியில பெரிய வியாபாரி, இளங்குட்டிகளா வச்சிருப்பாங்க.
போட்டு விடுங்க.
மாரியப்பண்ண.
நல்லா தெரியுற மாதிரி
ஆமா, ஒரு ரவுண்ட் அடிச்சு எல்லாமே 3 மாசம். நல்ல காது வளர்ந்த ஒரிஜினல் குட்டிகள் ஐயா கொண்டு வந்திருக்கிறப்பல. இந்த குட்டிகள் இதெல்லாம் விற்பனைக்காக வந்திருக்கு. இளங்குட்டிகள்லாம் சந்தைக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஆடுகள் பரவாயில்ல, கொஞ்சம் நிறையவே வந்திருக்கு ஆடுகள். ஆமா, எல்லாம் விற்பனையா ஏத்துறாங்க. அண்ணா வாங்க. கூட்டங்கள் நிறையவே இருக்கு. நல்லா பேசி. எடுக்கலாம். சும்மா இல்ல. எல்லாம் வாங்கி கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு கொஞ்சம் ஆடுகள் இருக்கு. இதெல்லாம் நல்லா ஒரே தரமா உயரமா இருக்கு.
அங்கிட்டு கொஞ்சம் செம்மறி குட்டிகள் கிடக்கு. எல்லாமே 3 மாச குட்டிகள். இது பூரா வளர்ப்பு குட்டிகள்.
ஒரு வாரம் 13 ரூபா 14 ரூபா வராது.
நான் அங்கிட்டு போய்க்கிறேன்.
சேர்த்து போட்டு விடுவாங்க. நீங்க எவ்வளவு?
பூரா குட்டிகள். அந்த லைன் பூரா அதுல குட்டிகள் இருக்கு. இதுல கொஞ்சம் ஆடு. என்ன முருகனே, ஆடுகள்லாம் பரவாயில்ல வந்திருக்கேன் இன்னைக்கு. போன வாரத்துக்கு பரவாயில்லையா? எல்லாம் வாங்கி ஏற்றியாச்சு. நிறைய வண்டிகள்ல ஆடு ஏற்றியாச்சு. வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல கிடா ஒன்று வச்சிருக்கிறாங்க. வளர்ப்பு குட்டிகள் வந்து இருங்க, அந்த லைவ் முடிஞ்ச உடனே ரேட்டு கேட்குறேன். மொத்த ஆடுகளை சந்தையில காட்டிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா வெளியே நின்று கேட்கச்சுல நம்ம எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு சந்தையில அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதனால மொத்தமா இது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த வீடியோல நான் ரெடி பண்ணிக்கிறேன். அண்ணா வாங்க, உங்க ஆடுகள் தான் தெரியுது ஆடா. ரெண்டு குட்டி ஆடு, அப்புறம் செம்மறி குட்டிகள்.
ஹலோ, 100 ரூபாய் கொடுங்க.
உண்டான கேட்கறது.
ரெண்டு குட்டி ஆடு வசமா வச்சிருக்காங்க. சந்தை இதுதான் சந்தைங்க. இந்த ஃபுல் வியூ காட்டியாச்சு. இதுதான் சந்தை. இந்த சைடு வண்டிகள்லாம் நிற்கு. இன்னும் கொஞ்சம் ஆடுகள் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஆடுகள் வண்டிகள் வர வேண்டியிருக்கு. இந்த மழை சீசன் முடிஞ்சு இந்த சந்தை கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ஒன்று ரெண்டு சம்சாரிகள் அப்படியே கொண்டு வராங்க. வீடுகளில் வளர்த்துற குட்டிகள்லாம் கொண்டு வராங்க. இந்த கொண்டு வராங்க. வண்டிகள்லாம் சில வண்டிகள் வந்து கிளம்பிட்டு வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த கிளம்பி வருது பாருங்க. எல்லாம் குட்டியை வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க நேரத்தோட.